நம் வாழ்வில் உண்மையான நண்பன் யார், உண்மையான எதிரி யார், இவர்களை எவ்வாறு கண்டறிவது? பொதுவாக நமக்கு நன்மை செய்பவரை நண்பர் என்றும் தீமை செய்பவரை எதிரி என்றும் கருதுகிறோம். ஆனால் நீதி சாஸ்திரங்களின்படி இந்த நட்பு மற்றும் பகைமை நான்கு வகைகளாக செயல்படுகின்றன என்பதை நீங்கள் அறிவீர்களா? அதனை தெளிவுபடுத்தும் ஒரு அற்புதமான ஸ்லோகத்தை இன்று காண்போம்.
मित्रः शत्रुश्चतुर्धा स्यादुपकारापकारयोः। कर्ता कारयिता चानुमन्ता यश्च सहायकः।
இஸ்லோகம் கூறுவது யாதெனில், மனிதர்கள் ஒருவருக்கு செய்யும் உபகாரம் எனும் உதவி அல்லது அபகாரம் எனும் தீமை இவற்றின் அடிப்படையிலேயே அவர்கள் மித்ரனா சத்ருவா என்பது நிர்ணயிக்கப்படுகிறது. இவர்கள் மொத்தம் நான்கு வகையினராக பிரிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் யாரென்று விரிவாக பார்ப்போம்.
அந்த நான்கு வகைகள் இவையே. முதலாவது கர்த்தா, அச்செயலை நேரடியாகச் செய்பவர். இரண்டாவது காரயிதா, அச்செயலைச் செய்ய தூண்டுபவர் அல்லது ஏவுபவர். மூன்றாவது அனுமந்தா, அச்செயலுக்கு ஒப்புதல் அல்லது அனுமதி அளிப்பவர். நான்காவது சஹாயக், அச்செயல் நடைபெறத் துணையாக நிற்பவர்.
இதன் சாராம்சம் என்னவென்றால், ஒருவர் உங்களுக்கு நேரடியாக தீங்கு இழைக்காவிடினும் உங்கள் எதிரிக்கு உதவினாலோ அல்லது அத்தீமைக்கு துணை நின்றாலோ அவரும் உங்கள் எதிரியே ஆவார். அதேபோல இந்த நான்கு வழிகளில் யார் உங்களுக்கு நன்மை செய்கிறார்களோ அவர்கள் அனைவருமே உங்கள் உற்ற நண்பர்கள். இந்த தெளிவு இருந்தால் வாழ்வில் ஏமாற்றம் நம்மை நெருங்காது.
இன்று நாம் கண்ட இந்த ஸ்லோகம் சுக்ரநீதி என்னும் நீதி சாஸ்திர நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. நமது பாரதிய ஞான மரபில் இதுபோன்ற எண்ணற்ற அரிய கருத்துக்கள் பொதிந்துள்ளன. நமது முன்னோர்களின் அறிவுத்திறன் எவ்வளவு ஆழமானது, சிந்தனை எவ்வளவு தெளிவானது என்பதற்கு இதுபோன்ற ஸ்லோகங்களே சிறந்த சான்றாகும்.
இதேபோன்று நமது பண்டைய சாஸ்திரங்களில் மறைந்துள்ள வாழ்வியல் பொக்கிஷங்களை தொடர்ந்து அறிந்து கொள்ள மறக்காமல் SWADHARMAA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.